ஐன்ஸ்டீன் சொல்றாரு, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சயின்டிஸ்ட் சொல்றாரு, நான் இந்த உலகத்தில் உள்ள பெரிய பெரிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடித்தேன், ஆனால் நான் என்னை பற்றி அறிவதற்கு தவறிவிட்டேன். நான் கண்டுபிடித்ததெல்லாம் ஒரு கையில உள்ள கூழாங்கல் போல, ஆனால் இயற்கையோ மாபெரும் கடலை போல விரிந்திருக்கிறது, அதுல ஏதோ ரகசியம் இருக்கு அப்படின்னு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றார். நம்ம இந்தியால சிறந்த பாடகி, சினிமால பாடியிருக்காங்க, வெளியே பாடியிருக்காங்க, லதா மங்கேஷ்கர். அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத போது ஒரு கடைசி நேரத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க, என்கிட்ட எல்லா சொகுசு விஷயங்களும் இருக்கிறது, எனக்கு தற்போது உடல் நலம் இல்லை, அந்த சொகுசாக இருக்கக்கூடிய எந்த ஒன்றும் எனக்கு உபயோகப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட், நல்ல ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. ஆனா இதே ஒரு ஆன்மீகத்தின் உச்சத்தை தொட்ட ஒருவன் தன்னுடைய மரணத்திலே இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட மாட்டான். ஏன்னா he already fulfil by the godliness. அவன் கடவுள் தன்மையால் நிரப்பப்பட்டிருப்பதனால் இந்த சொகுசுகள் எல்லாம் எனக்கு பயன் தராது என்று அவனுக்கு தெரியும். தன்னளவில் மனதில் நிறைவுடையவனாக இருப்பதால் வாழ்க்கையின் கடைசி பகுதி துன்பமுற்றதாக அவன் நினைக்க மாட்டான். எல்லாருக்கும் இருக்கிற துன்பம் தான் அவனுக்கும் இருக்கும். ஆனா ஆன்மீகத்தின் உச்சத்தை தொட்டவனுக்கு அந்த துன்பம் அவனை பாதிப்பதில்லை.